படித்து படித்து சொன்னேனே கேட்டீர்களா? இந்தியன் 2 படத்தில் சங்கர் செய்த செயல். உதயநிதிதான் அனைத்திற்கும் காரணமா? 28 ஆண்டுகளுக்கு முன்பாக வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் இன்று முதல் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படமானது பிக் பாஸ் நிகழ்ச்சியின் முதல் சீசன் தொடங்கும் பொழுது அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த படம் 7 சீசன்களும் முடிந்த பிறகுதான் ஒரு வழியாக திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியன் படம் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த கருத்தாக இருந்தது. அதே போன்றுதான் இந்தியன் இரண்டாம் பாகமும் இருக்கும் என்பது இப்படம் எடுப்பதற்கு முன்பாகவே பேசப்பட்ட ஒன்று. அந்த வகையிலேயே கதை முழுக்க அரசியல் களத்தையும் அரசியல் கதையையும் கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. கமலஹாசனின் விக்ரம் இரண்டாம் பாகத்தை மிகவும் கொண்டாடிய கமலின் ரசிகர்கள் இந்தியன் 2 படத்தையும் கொண்டாடாமலா இருப்பார்கள்? தாத்தா வராரு என டிஜேக்கள் எல்லாத்தையும் போட்டு தெறிக்க விட்டு ஒரு வழியாக தனது ஹீரோவின் படத்தை கமல் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். வெளிநாடு மற்றும் தமிழ்நாட்டை தவிர்த்து பிற மாநிலங்களில் அதிகாலை காட்சிகள் ஆரம்பித்து சோசியல் மீடியாவில் முதல் சீன் எப்படி இருந்தது, கிளைமாக்ஸ் சீன் எப்படி இருந்தது, இந்த பிஜிஎம் எப்படி இருந்தது என்பது குறித்த தனது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். அதன்படி இந்தியன் இரண்டாம் பாகத்தில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தமிழக மக்களுக்கு இலவசமாக மிக்சி, கிரைண்டர், ஃபேன் போன்றவற்றை கொடுத்தது ஒரு காட்சியாக இடம்பெற்றுள்ளது. ஆனால் இதில் முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி அவர்களால் இலவசமாக வழங்கப்பட்ட தொலைக்காட்சி காட்டப்படவில்லையே என சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுந்துள்ளன. அது மட்டுமின்றி ஒரு கலைஞன் என்றால் எந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் அரசியலுக்கும் கருத்துக்கும் சாராத வகையில் பொதுவாக அனைவரது மனப்பான்மையிலும் அனைவரையும் உட்படுத்தும் ஒரு கதையிலும் தான் எடுத்திருக்க வேண்டும். அதிலும் ஒரு அரசியல் கருக்கதையை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக அரசியலில் நடந்த தவறையும் சுட்டிக்காட்ட வேண்டும், அல்லது நன்மைகள் இருந்தால் அனைத்து நன்மைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டும். இதில் எந்த ஒரு கட்சியை சார்ந்து மட்டும் காட்டக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இந்தியன் இரண்டாம் படத்தில் எப்படி இந்த தொலைக்காட்சியை ஏன் விட்டுவிட்டார்கள் என்று பார்த்தால், இந்த படத்தின் தயாரிப்பில் லைக்கா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்கிறது. இது ஒன்று போதாதா? அதாவது கமலஹாசன் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய பொழுது ஊழலுக்கு எதிராக தனது குரலை கொடுத்து வந்தார். அதிலும் குறிப்பாக திமுகவை மறைமுகமாக சாடி வந்தார். சில இடங்களில் நேரடியாகவும் சாடி வந்தார். ஆனால் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்த கமலஹாசன் அரசியலில் வெற்றியையும் இடத்தையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக திமுகவின் கூட்டணியில் இணைந்தார். சரி, அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்று எடுத்துக்கொண்டால் அந்த அரசியல் நிலைப்பாட்டை தற்போது படத்தின் மூலமும் கொண்டு வந்து திமுகவை தூக்கில் நிறுத்துவது போன்ற ஒரு சாயலில் நடித்துள்ளார் கமலஹாசன். அது மட்டுமின்றி இந்த படத்தின் கதை இப்படி ஒரு கட்சிக்கான ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்ட சங்கர் இந்த படத்திலிருந்து ஆரம்பத்திலேயே விலகியதாகவும் அதன் காரணமாகவே இந்த படம் எடுப்பதற்கு இத்தனை வருடங்கள் ஆனது என்றும் கூறப்படுகிறது. ஆனாலும் இந்த விவகாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாகவே நுழைந்து சங்கரிடம் பேசி இந்த படத்தை எடுக்க வைத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தற்போது இந்தியன் இரண்டாம் பாகம் கலவையான விமர்சனங்களை பெறுகிறது என்பதையும் தாண்டி மிக மோசமான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. அதே சமயத்தில் இந்தியன் இரண்டாம் பாகத்தில் நடித்துள்ளது சினிமாவை நேசித்த கமலஹாசனாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவர் தற்பொழுது இண்டி கூட்டணியில் உள்ள இண்டி தாத்தாவாக உள்ளாரே என பட வெளியீட்டுக்கு முன்பாகவே ஒரு பேச்சு இருந்து வந்தது. இந்த நிலையில் இந்த படம் படு மொக்கை என விமர்சனங்கள் வருவதால் படக்குழு மட்டுமின்றி ஒட்டுமொத்த திரைத்துறையும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.